மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சுவிட்சர்லாண்டில் இருக்கக்கூடிய எங்கள் அக்கா மல்லிகா சொல்லுவாங்க, தம்பி அருண் என்ன பேசினாலும் ரத்தன சுருக்கமாக பேசிடுவாப்புல, நெத்தி பூட்டில் அடித்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கா, இன்னைக்கு கொஞ்சம் விரிவான காணொலி, முழுசாக பாருங்கள். அக்கா மரிய ஜெனிஃபர் கூட பேசிட்டு வந்த உடனேயும் இன்னைக்கு நானும் கன்னியாகுமரி மாவட்டம் சேர்ந்தவங்கிறனால அண்ணன் சீமான் அவர்கள் எப்பேற்பட்ட ஆட்களை கண்டுபிடித்து வேட்பாளர்களாக நிறுத்துறாருங்கிறதுக்கு சாட்சி அக்கா மரிய ஜெனிஃபர் அவர்கள். அந்த மண்ணை எப்படி காதலிக்கிறாங்க. குமரியில் பிறந்த யாருனாலும் அந்த மண்ணை காதலிக்காமல் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட அழகான ஒரு ஊர். நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமான் அவர்களையும் விமர்சிக்கக்கூடிய எல்லாருக்கும் சொல்கிறேன், அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மண்ணையும் மக்களையும் எப்படி நேசிக்கிறாருங்கிறத ஒவ்வொரு வாரமும் பன்னாட்டு செயற்களம் மூலமாக நம்ம ஒவ்வொரு வேட்பாளரையும் சந்தித்து பேசிட்டு வரும்போது நமக்கு பூரிப்பு தான் வருது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த சமூக குப்பைகளையும் கூட்டி ஒன்று கூட்டி வச்சிருக்கிற கட்சி தான் தவெக கட்சி. அதன் தலைமையே ஒரு மிகப்பெரிய குப்பை விஜய். அவன் கீழே கூடியிருக்கிற அனைத்து குப்பைகளும் சேர்ந்து ஒரு கட்சியாக உருவாகியிருக்கு, அதுதான் தவெக. இவனை நம்புனீங்க செத்தீங்க, அவ்வளோதான். இந்த விஜய்ங்கிறவன் ஒரு தொடரடுங்கி ஒரு பயந்தாங்கோழி. அவனால் ஒரு அம்மஞ்சல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது தமிழ்நாட்டுக்கு. அவனை இன்றையோட விட்டொழித்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த திமுக அதிமுகவுடையும் மிகப்பெரிய விஷம் இந்த விஜய். அந்த விஜய் கீழே சேர்ந்திருக்கக்கூடிய ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, அந்த விஜய் கீழே சேர்ந்திருக்கக்கூடிய பல்வேறு சமூக குப்பைகள், இது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும். அவனை இன்றோடு தலைமுழுகிறது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் ஸ்டாலினுக்கு போடுறீங்களா இல்லை எடப்பாடிக்கு போடுறீங்களா, அவங்களுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் ஊழல் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் மக்களை கொள்ளையடிக்கிறாங்க, இதெல்லாம் நிர்வாக சீர்கேடு. ஆனால் இவனுக்கு நிர்வாகம்னு என்னன்னு தெரியாது விஜய்க்கு. புரியுதா உங்களுக்கு? இவனுக்கு ஒன்றுமே தெரியாது. ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன், கேமராவை ஆன் பண்ணி விட்டால் நடிக்க தெரியுமே தவிர அவனுக்கு உண்மையாக வாழக்கூட தெரியாது. இந்த அளவுக்கு ஒரு மட்டமான சல்லி இந்த விஜய். அவன் கீழே சேர்ந்திருக்கக்கூடிய ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து பாலை எடுத்து ஒரு பதாய்க்கு ஊத்துறான்னா அவனை விட ஒரு முட்டாப்பைய, அவனை விட ஒரு சல்லிப்பைய, அவனை விட ஒரு சமூக குப்பை வேற எதுவும் இருக்க முடியாது. அந்த மாதிரிப்பட்ட ஒரு கட்சி தான் தவெக கட்சி. அவனை இன்றோட ஒழித்து விடுங்க. ஒரு நடிகையோடு இருக்கணுங்கிறதுக்காக தாய் தந்தையரை விரட்டி விட்டு கெட்டின பொண்டாட்டியையும் குழந்தைகளையும் விரட்டி விட்ட பையன் தான் இந்த விஜய். இவனை நம்பி போனீங்கன்னா உங்களை நடுத்தெருவில் இழுத்து நார் அடிச்சிருவான். உலகம் முழுக்க கேவலப்படுவீங்க. எப்படி டிக்கெட்டை கிழிச்சு தேட்டரில் சிதற விடும்போது யூகேலையும் யூஎஸ்லையும் கேவலப்படுறீங்களோ அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டு பெண்கள் விஜயை நம்பி போனீங்க அப்படின்னா கேவலப்பட வேண்டியிருக்கும். இதை நான் இன்றைக்கே உங்கள் தம்பியாக உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். விட்டு ஒழிங்க இந்த சல்லிப்பயலை.
நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கட்சியை எப்படி செதுக்கிட்டு வர்றாங்க அப்படின்னா, அடுத்த 1000 ஆண்டுகளுக்கு உண்டான கட்டமைப்பை இன்னைக்கு உருவாக்கிட்டு வர்றாங்க. ஐ பெரியசாமி என்கிற திமுக ஹெவி வெயிட்டை எதிர்த்து போட்டி போடக்கூடிய அண்ணன் சைமன் அவர்களுக்கு நான் சொல்றது, அண்ணா நீங்கள் இன்னைக்கு திமுக எதிர்த்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளும் நாம் தமிழர் கட்சியின் ஆணி வேறு, நாம் தமிழர் கட்சியின் அடித்தளம். நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரும்போது இன்னைக்கு நிற்கக்கூடிய வேட்பாளர்கள், நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் நாம் தமிழர் கட்சியின் அடித்தளம். உங்க பரம்பரையை செழிக்க வைக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும்போது செய்யும். நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள் எல்லாரோடையும் பரம்பரை செழிக்கும். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா, தமிழர் ஆட்சிக்கு வந்தா நம்ம கையில் ஆட்சி இருக்கும், நம்ம கையில் அதிகாரம் இருக்கும். உங்கள் பரம்பரைகளை விட்டுட்டு நாங்கள் அப்படி போக மாட்டோம். இதுக்கு இன்னைக்கு நான் உறுதி அளிக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்களுக்கு அடுத்து இளைஞர்கள் பல பேர் உருவாயிட்டோம். நான் ஒவ்வொரு வேட்பாளரையும் சந்தித்து பேசிட்டு வரும்போது அவங்க கிட்ட இருக்கிற உணர்வை நம்ம பெறும்போது, அண்ணன் சீமான் அவர்களே விட்டுட்டு போனாலும் நாங்கள் விட்டுட்டு போக மாட்டோம். இன்னைக்கு தீயா நிற்கக்கூடிய இடும்பவனம் சாட்டையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பின்னால் பல பேர் எந்திரிச்சு வந்துட்டாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களை ஒவ்வொருத்தரையும் நீங்கள் சந்தித்து பேசிட்டீங்கன்னா எப்படி செதுக்கிறார் இந்த கட்சியை, எவ்வளோ ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இருக்கிறார் அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஒவ்வொரு முத்தான வேட்பாளர்களையும் நிறுத்துறாரு. நம்ம பன்னாட்டு செயற்களம் மூலமாக ஒவ்வொரு வாரமும் இந்த வேட்பாளர்களை சந்தித்து பேசிகிட்டு இருக்கிறதுனால நமக்கு இந்த விஷயம் நல்லாவே தெரியுது. என்னென்னா, சாட்டை துரைமுருகன் அண்ணன் இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த 10 வருடங்களுக்கு முன்னாடி என்ன ஒரு தாக்கத்தை உருவாக்குனாரோ, இன்னைக்கு ஒவ்வொரு கிராமங்கள்லையும் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அதே தாக்கங்களை உருவாக்கிட்டு இருக்காரு. சீமான் அண்ணன் அன்னைக்கு பேசும்போது என்ன ஒரு கூட்டம் வந்துச்சோ அதே கூட்டம் இன்னைக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு வருது, அண்ணன் இடும்பவனம் கார்த்திக்கு வருது. பின்னிட்டாரு அங்க ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம், உங்களுக்கு தான் இந்த பதில். அண்ணன் சீமான் அவர்கள் அன்னைக்கே சொன்னார், இவெல்லாம் தேவையில்லாத கிரீஸ் டப்பா உருவாக்கி காட்டுறேன்டா அப்படின்ட்டு இன்னைக்கு ஒரு ரெட்டை குழல் துப்பாக்கியை உருவாக்கி இடும்பவனம் சாட்டை சுட்டு தள்ளுறாரு இருக்கிற எதிர்கட்சிகள் எல்லாம். இவங்களை நீங்க தடுக்க முடியாது. இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி துருவன், அபுபக்கர், ஹிம்லர், அருண் அப்படின்னு பல பேர் உருவாயிட்டாங்க. இந்த கட்சி இனிமே நீங்க கனவுலையும் வீழ்த்த முடியாது. இளைஞர்கள் எந்திரிச்சு வந்துட்டு இருக்கோம், ரத்தம் துடிச்சுக்கிட்டே இருக்கு. உங்களை போட்டு தாக்காம விட மாட்டோம். விஜய் இல்லை, அவங்க அப்பனே வந்தாலும் அடிச்சு நவுத்திக்கிட்டு போயிட்டே இருப்போம். நாம் தமிழர் கட்சியின் பன்னாட்டு செயற்களத்தில் ஒவ்வொரு வாரமும் உறுப்பினர்கள் அதிகரிச்சுக்கிட்டே வர்றாங்க. இதுக்கு காரணம் என்ன? உலகம் முழுக்க ஒன்றிணையுது. உலகம் முழுக்க ஒன்றிணையும் போது அந்த சக்திக்கு நிகராக ஒருத்தன் தமிழ்நாட்டில் நிற்க முடியாது. தமிழர் கையில் ஆட்சி வரும். நம்ம ஆட்சியை பிடிக்க போகிறோம். நம்ம கையில் ஆட்சி இருக்கும். எப்படி ஆட்சி நடத்தணும்னு நாம் தமிழர் கட்சி நினைக்கிறதோ அந்த மாதிரி ஆட்சி நடக்கும். தமிழர் வாழ்வு ஓங்கும். எந்த நாட்டிலையும் தமிழருக்கு உண்டான பெருமை ஓங்கும். இதுக்கு நான் கேரண்டி, அண்ணன் சீமான் கேரண்டி.
அண்ணன் திருமாவளவனுக்கெல்லாம் இப்போ வயத்தால போகுது. பின்னாடி இருந்த பறையர் வாக்குகள்லாம் அண்ணன் சீமான் பின்னால் போகுது. கால சுழற்சின்னு ஒன்று இருக்குயா. முதல்ல வெள்ளைக்காரன் விட்டுட்டு போகும்போது அவங்களுக்கு அடுத்தபடியாக இருந்த பிராமணர்களுக்கும் பிள்ளைமாருக்கும் அதிகாரம் வந்தது. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய ஓபிசி மக்களுக்கு அதிகாரம் இப்போ இருக்குது. அண்ணன் சீமான் பேசக்கூடிய அரசியல் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு பேசக்கூடியது. ஓபிசியை தாண்டி அதிகாரம் கீழே வரணும், அதுக்குண்டான காலம் வந்துருச்சு. இதை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது ராஜா. நாங்கள் இருக்கோம், ஓபிசியாக இருந்தாலும் சரி, எஃப்சியாக இருந்தாலும் சரி, இந்த மக்களுக்கு அதிகாரம் போய் சேரணும். இவங்களுக்கு உண்டான இந்த க்ரோயிங் எக்கானமி தமிழ்நாடு, அதுக்குண்டான பெனிஃபிட்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறதுக்கு உண்டான தத்துவத்தை எடுத்து நிற்கிறோம். இதை நீங்கள் யார் நினச்சாலும் தடுக்க முடியாது. இது இயற்கையின் சுழற்சி, இது கால சுழற்சி, இது போய் சேர்ந்தே தான் ஆகும். பொது உடைமை சித்தாந்தத்தை பற்றின ஒரு தவறான புரிதல் தமிழ் சமூகத்தினிடையே புகுத்தப்படுது. பொது உடைமை ஒரு சர்வாதிகாரத்துக்கு தான் வழிவகுக்கும் அப்படின்னு, அப்படி அல்ல. நாம் தமிழர் கட்சியின் குறிக்கோள் ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டை உருவாக்குறது, கேபிட்டலிஸ்ட் ஸ்டேட்டை உருவாக்குறது இல்லை. கேபிட்டலிஸ்ட்னால உருவாக்கக்கூடிய நோய்களை சமன்படுத்த வந்த சக்தி தான் நாம் தமிழர் கட்சி. இது காலத்தின் கட்டாயம், இது நிச்சயமாக அரியணை ஏறும். இதை எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி ஒரு வீக் டிக்கெட்டு, விஜய் ஒரு பிளாக் டிக்கெட்டு, அண்ணன் சீமான் அவர்கள் தான் தரமான டிக்கெட்டு. அண்ணன் சீமான் அவர்கள் களமிறக்கும் அனைத்து வேட்பாளர்களும் சூப்பர் கேண்டிடேட்ஸ். அவங்க எல்லாம் மண்ணையும் மக்களை நேசிக்கக்கூடியவங்க. அவங்கவுங்க ஊருக்கு ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அந்த மக்களை காதலிக்கிறாங்க, அந்த மண்ணை காதலிக்கிறாங்க. இவங்க கையில் ஆட்சி போச்சுன்னா தமிழ்நாடு செழிக்கும், உலகத்தில் சிறந்த நாடாக வரும். அண்ணன் சீமான் அவர்கள் சுமந்து நிற்கும் கனவுகளை அப்படியே சுமந்து நிற்கக்கூடிய கேண்டிடேட்ஸை களத்தில் நிறுத்துறாரு. இவங்க யாருக்கும் விலை போக மாட்டாங்க. விஜய் களத்தில் ஒரு கேண்டிடேட் நிறுத்தினா வச்சுக்கிங்களேன், அவன் லட்சத்தில் செலவழிப்பான், கோடிக்கு விலை போவான். ஆனால் தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் நிறுத்தக்கூடிய கேண்டிடேட்ஸ் எல்லாம் கொள்கைக்காக நிற்கிறவங்க, நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரவை செயல்படுத்துறதுக்காக நிற்கிறவங்க. அவங்க எவ்வளவு கோடிகளை கொட்டி கொடுத்தாலும் விலை போக மாட்டாங்க அண்ணன் சீமான் அவர்கள் மாதிரி. இந்த தேர்தலுக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு விலை பேசப்பட்ட தொகை எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கெல்லாம் தலை சுத்தும். 3000 கோடி ரூபாய் பாஜக விலை பேசியது அண்ணன் சீமான் அவர்களுக்காக. அண்ணன் சீமான் அவர்கள் இந்த 3000 கோடி ரூபாயை வாங்கிட்டு பாஜக கூட கூட்டணி போனால் இன்னைக்கு திமுக தரமட்டமாயிரும். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் அதை செய்ய விருப்பப்படலை. அண்ணன் சீமான் அவர்கள் பாஜகவை மனிதகுல எதிரியாக பார்க்கிறார், காங்கிரஸை தமிழின எதிரியாக பார்க்கிறார், திமுகவை தமிழின துரோகியாக பார்க்கிறார். விஜய் அவர்களை எதிர்க்கிறதுக்கு, இந்த திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறதுக்கு உண்டான ஒரே காரணம் தான். இதை நீ தூக்கி எறிஞ்சிட்டு வந்தேன்னா உன்னை தம்பின்னு மதித்து உனக்கு உண்டான இடத்த கொடுப்பேன், இல்லை அப்படின்னா உன்னையும் சேர்த்து ஏறி மிதிப்பேன். அதுதான் அண்ணன் சீமான் அவர்கள் நிலைப்பாடு, அவர்கள் தம்பிகளின் நிலைப்பாடு. அண்ணன் சீமான் அவர்களை தனிப்பட்ட முறையில் தாக்கி இந்த கட்சியை அழிச்சிடலாம் நீ நினச்சேன்னா முடியாது ராஜா. பல்வேறு தம்பிகள் எந்திரிச்சு வந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்குள்ள இருக்கிற அரசியலும் எங்களுடைய சிந்தனையும் அண்ணன் சீமான் அவர்களை விட 1000 மடங்கு வேகமாக வேலை செய்யும். அதையெல்லாம் தாக்கு பிடிச்சி விஜய்க்கு பின்னால் இருக்கக்கூடிய சமூக குப்பைகள் அரசியல் செய்ய முடியாது. இனிமே நடிகன்ற போர்வையில எவன் வந்தாலும் பஞ்சா பறக்க விடுவோம் பார்த்துக்க. இந்த 26 தேர்தலோட விஜய் அடிச்சு ஓட விடுறதுல இனிமே திரைத்துறையில இருந்து எவன் ஒருவன் திரைக்கவர்ச்சியை மட்டும் வச்சு ஆட்சிக்கு வந்துடலாம் நினைச்சு வர்றானோ அவனுக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமாக மாறும் நாம் தமிழர் கட்சி. குறித்து வச்சுக்குங்க, இதுதான் நடக்க போகுது. 26 நாம் தமிழர் கட்சியின் வெற்றியை உரக்க சொல்லும், உலகத்துக்கு காட்டும். அடுத்தது தமிழ்நாட்டை ஆள போகிறது, தமிழினத்துக்கான அரசை அமைக்க போகிறது நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியின் வாக்கு விழுக்காடு 26 தேர்தலில் மக்களுக்கு உணர்த்தும். சிந்தித்து பாருங்க, கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க தமிழுடன்.